நடவு பண்ண தக்காளி செடி வந்து இப்போ 1 மந்த் ஆயிடுச்சு. விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த தக்காளி செடி பராமரிப்பு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. அதாவது அதை எப்படி முறையாக பராமரிக்கணும் அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து தக்காளி வந்து போட்டிருக்கேன். அதை எப்படி பராமரிக்கணும், ஏன்னா இப்போ வந்து ஒரு உப்பு சொன்னாங்க, அதை வச்சு இப்போ தண்ணி கட்டியிருக்கோம். பாருங்கள், 1 மந்த் செடி வந்து காட்டுறேன். இது வந்து இப்போ 1 மந்த் ஆச்சுங்க. இந்த தக்காளி செடி நடவு நட்டு 1 மந்த் ஆச்சு. பாருங்கள், பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரகம் வந்து பார்த்திங்கன்னா சாகோ ரகம் தான் வந்து நடவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நேற்று ஒரு உப்பு, அதாவது தண்ணி கட்டிட்டு ஒரு உப்பு வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ தண்ணி பாய்க்கிறதுக்காக தண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இன்னும் செடி வந்து இதுக்கு வந்து குச்சி கட்டி கட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது தூக்கி கட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது சுற்றியும் குச்சி கட்டி விட்டு பந்தல் மாதிரி அமைச்சு இந்த செடியை வந்து தூக்கி கட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ தான் மழை வந்தாலும் நல்லா காய் நிற்கும் அப்படின்ட்டு. சாகோ ரகம் தான் மழைக்கெல்லாம் வந்து தாக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சாகோ ரகம் வந்து தக்காளி வந்து செடி வந்து நடவு பண்ணியிருக்கோம். யாராவது விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த தக்காளி செடி எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் வந்து சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல. என்னென்ன போட்டு பராமரிக்கணும், அதாவது இதுக்கு ஏற்ற உப்பு, அப்புறம் எத்தனை மருந்து அடிக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது 1 மந்த் ஆன செடிங்க. 1 மந்த் ஆயிடுச்சு. இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பூ உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி செடியில் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ எடுக்கலாம் ஆரம்பிச்சிருச்சு தக்காளி செடி. நான் வந்து சொட்டு நீர் போடலைங்க. பாத்தி, அதாவது வந்து பாத்தி மாதிரி கட்டி அதில் தான் வந்து தண்ணி பாய்க்கிற முறையில் தான் தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இன்னும் அடுத்தது வந்து இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து காய் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகைலாம் வந்து நம்மக்கிட்ட வந்து தக்காளி வந்துடும். ஐப்பசி கார்த்திகை மாதம்லாம் தக்காளி வந்து காய் விட ஆரம்பிச்சிடும். தக்காளி பழம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ரேட்டு வந்து எப்படி போகும்னு தெரியல. ஒருவேளை ஏறலாம் இறங்கலாம் ரேட்டு. தக்காளியோட ரேட் வந்து அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கிலோ 50 ரூபாய்க்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கிலோ 5 ரூபாய்க்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தக்காளியோட ரேட்டு. எனக்கு தெரிஞ்ச ஐப்பசி கார்த்திகையில் ஓரளவுக்கு ரேட்டு விற்கும்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து இறங்கி பண்ணியிருக்கோம். ஒரு ஏக்கர் தக்காளி செடி வந்து போட்டிருக்கோம். தக்காளி வந்து கை கொடுக்குமா அப்படிங்கிறது தெரில. யாராவது பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த தக்காளி காட்டுக்கு என்ன மருந்து அடிக்கணும், உப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இது முதல் முறையாக அதாவது நடவு பண்ணியிருக்கோம். தக்காளி வந்து நடவு பண்ணியிருக்கோம். இப்போ 1 மந்த் ஆன செடி இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
பாருங்கள், இந்த இதில் இத்தனை நாற்றுல இப்போ இது ஒரு இந்த தக்காளி நாற்று பாருங்கள், ஏதோ நோய் உளுந்த மாதிரி வந்துருச்சு, நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. இந்த நோய் தாக்குதல் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தக்காளி செடிக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். இது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செடி வந்துச்சு அப்படின்னா தக்காளி காட்டுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இப்போ ஏதாவது நம்ம விவசாயம் பண்ணும்போது ஒரு செடிக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மற்ற செடிக்கெலாம் பரவிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தக்காளி செடிக்கு என்ன ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும் தக்காளி காட்டுக்கு அப்படிங்கிறதையும் விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தக்காளி செடி வந்து பராமரிக்கிறது வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பராமரிக்கணும். இல்லை அப்படின்னா எல்லா தக்காளி செடியிலையும் காய் வராமையே போயிடும். செடி வளர்ந்தாலும் காய் பிடிக்காம போயிடும். பாருங்கள், இந்த செடியெல்லாம் ஒரு சில என்னமோ ஒரு நோய் மாதிரி வந்திருக்கு. மற்ற செடியெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சில செடிகள் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி செடிகளுக்கு என்ன மருந்து அடிக்கணும், இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா மொத்த தக்காளி காட்டுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வருமாங்கிறதையும் சொல்லுங்கள். ஒரு சில செடிகள் தான் அப்படி இருக்குது. அதாவது வந்து இலையெல்லாம் சுருண்டு போய் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வந்திருக்கு. ஒரு சில பக்கங்கள் ஒரு சில செடி ஒரு செரவுக்கு ஒரு 2 செடி 3 செடி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. எல்லாம் மோஸ்ட்லி பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து பிஞ்சு வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிரும். ஐப்பசி கார்த்திகையில் தக்காளி வந்து வர ஆரம்பிச்சிரும். யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். செடிக்கு வர ப்ராப்ளத்தை பாருங்கள். எங்களுக்கு மலை அடிவாரத்தில் காடு இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு வியூ நல்லாயிருக்கும். மலை அடிவாரத்துலேயே எங்களுடைய தோட்டம் இருக்குது. இது போக ஒரு அரை ஏக்கர் வந்து கத்திரி வந்து நடவு பண்ணியிருக்குங்க. தக்காளி ஒரு 2000 நாற்றும் கத்திரி ஒரு 1000 நாற்றும் வச்சுருக்கோம். மலை அடிவாரத்துலேயே இருக்குது.